Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி செய்யலாம். அதுக்காக வந்து ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்ச கொண்டக்கடலை எடுத்திருக்கு. நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். அது க்ளோஸ் பண்ணி ஒரு ஆறு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். நீங்கள் நைட்டு ஊற வச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நான் நிரபரா புட்டு பவுடர் தான் போட்டிருக்கு. ரெண்டு கப்பு நிரபரா பவுடர் போட்டிருக்குங்க. ரெண்டு டம்ளர் அளவுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து உப்பு போட்டிருக்கு. இப்போ தண்ணி வந்து நம்ம ரெண்டு டம்ளர் பொடினா ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிங்க. கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது நல்லா அப்சார்ப் ஆகும். தண்ணி அதிகமாகிடுச்சுன்னு பயப்பட வேண்டியதில்லை. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பிடிச்சிச்சின்னா அப்படி இந்த மாதிரி நின்றுடணும். அதுக்கப்புறம் உடச்சி விட்டு அப்படி இருக்கணும். இதுதான் நமக்கு பக்குவம். கொஞ்சம் தண்ணி வேணால் நம்ம எக்ஸ்ட்ரா வந்து பண்ணிக்கலாம். இப்போ வந்து மசாலாவுக்கு தேவையான தேங்காய், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, அதுக்கப்புறம் வந்து நான் சுண்டல் வேக வச்சுருக்கலங்க, அது வந்து ஒரு ஸ்பூன் ஒரு கரண்டி சுண்டல் போட்டுருங்க. எதுக்கு சுண்டல் போட்டு அரைக்குதுன்னா நமக்கு வந்து கிரேவி வந்து திக்காக கிடைக்கும், அதுக்காக தான். இப்போ ஒரு மண்சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிச்சிருக்குது. அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், நாலு பீஸு பூண்டு, ஒரு பீஸு இஞ்சி நல்லா பொடி பொடியாக ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கு, ஒரு தக்காளி எல்லாம் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வணங்கி நல்லா ப்ரௌனிஷ் கலர் ஆகணும்னால அவசியம் கிடையாது. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம வந்து இது வணக்கிடலாம். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான ஒரு ஸ்பூன் வந்து நான் கல் உப்பு போட்டிருக்கு. நீங்கள் தூளுப்பு எடுத்தாலும் ஒரு ஸ்பூன் போட்டால் கரெக்டாக இருக்கும். அப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சம் எச்சா கம்மியாக இருந்தாலும் சேர்த்திக்கிங்க. நான் எடுக்கிற அளவுக்கு இது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு, இது நான் குட்டி ஸ்பூன் காட்டிக்கு நான் சின்னதாக சொல்கிறேங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த அளவுக்கு போட்டால் கரெக்டாக இருக்கும். நல்லா வணக்கி விட்டுடலாம். இப்போ தேங்காய், சோம்பு, சுண்டக்கடலை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கு. அது வந்து நல்லா அரைச்சி வெண்ணெயாட்டம் அரைச்சி வச்சுக்கணும். இப்போ நம்ம வேக வச்ச சுண்டல் சேர்த்திட்டு பாருங்க, மிக் அரைச்சி எடுத்த விழுது இதுக்குள்ளே போட்டுக்கலாம். நல்லா திக்காக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கிரேவி செஞ்சோன்னா நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. இந்த டைமில் வந்து அந்த மிக்சியில் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி தேவையான அளவுக்கு நமக்கு எந்த அளவுக்கு கொ குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். கேரளாவில் வந்து காலையில் நேரம் புட்டு கொண்டக்கடலை இதுதான் செய்வாங்க. உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செமையாக இருக்கும். இப்போ குக்கருக்குள்ளே தண்ணி ஊற்றி அந்த அதுக்கு மேலே வந்து ஆவி வரும். அந்த விசில் வருது இல்லைங்க, அந்த இடத்துல ஆவி வரும். இப்போ வந்து நம்ம லேயர் லேயராக தேங்காவும் நம்ம வந்து பிசைஞ்சு வச்சா பவு மாவு இருக்குல்லைங்க, அது ஒவ்வொரு லேயராக போட்டுக்கலாம். போட்டுட்டு அந்த விசில் வர்ற இடத்துல வச்சோன்னா அஞ்சு நிமிஷம் நமக்கு புட்டு ரெடி ஆகிடும். இந்த மட்டரிசி புட்டு வந்து நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் இடையில ஏதாவது உடம்பு நல்லா ஆகணும்னா நீங்கள் இந்த மாதிரி சாப்பிடுங்க. Healthy food.
குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. இந்த மட்டரிசி புட்டும் நல்லது, அதே மாதிரி கொண்டக்கடலையும் நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இதை வச்சு அஞ்சு நிமிஷம் நமக்கு ரெடி ஆகிடும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும் இந்த டிஷ்ஷு. என்னோடய சேனல் பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது. Thank you.